மணிஷ் தங்கம் வாரி தங்கப்புல வணக்கம் சாமி. வந்துட்டேன் நான் கிளம்புற நேரத்துல வந்து கேடி தங்கப்புல. அடி ஆத்தே ஆத்தே அடி ஆத்தே, அப்படியா சொன்ன அந்த பாதுகத்தி? அந்த பாதுகத்தியை பேசிக்கலாம் ராஜாம்மா, நீ வருத்தப்படாத சரியா? நான் வந்து பேசிக்கிறேன் அந்த பாதகத்திய. யாது முறை எல்லா live லும் சுத்துறாரு அப்படியா? அதான் நான் இது எத்தனை தடவை 4 தடவை கூப்பிட்டுட்டேன், உடனே இருக்கேன் உள்ளேனையா அப்படிங்கிற மாதிரி. மனிஷ்மா 99 லைக்கே எனக்கு இல்லை, போய் மாத்தக்கூடாது. டிவி சத்தத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க தங்கச்சி. அவங்களாம் என் தங்கச்சி வந்து இப்படி தானே பண்ணிக்கிட்டே இருப்பான் முருகனா. சாரி 42 லைக்கு. மணிஷ் தங்கம் சாப்பிட்டேடி சாமி. பாப்பா கொஞ்சம் சத்தத்தை குறை சாமி, டீ சொன்ன குறை சாமி.
பாப்பா ரிமோட் எங்க?
எல்லா பக்கமும் ஸ்பேனர் வேற.
பாப்பா ரிமோட் எடு.
ஆத்தா மேலே கமெண்ட் பார்த்து நீங்க எங்க போ,
ரிமோட் தம்பி
நீ கமெண்டே கொடுக்கல, போய் சொல்றேன். சாப்பிட்டேனக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டா? சாப்பிட்டாச்சு மணிஷ் தங்கப்பில, சாப்பிட்டா சாமி. யாதும் முறையண்ணா, நீ என்ன சாப்பாடு செஞ்ச? மறுபடியும் எப்போ 100 லைக் வர, எப்போ 500 லைக் வர தெரியல ராஜாம்மா, என்ன பண்ணலாம் அதுக்கு? சரி நாளைக்கு வந்து நாளைலேருந்து ஒரு குட்டி வீடியோ, ஒரு வீடியோ ஒன்று ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் இல்லை, வீடியோஸ் வரும் பாருங்க. ஒரு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அது எப்படி வருதுன்னு தெரியல, நல்லா வந்துரும் தான் நினைக்கிறேன். நல்லா வந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு 4 மணிக்கிட்ட போட்டுவிட்றேன், 3:45 கிட்ட போட்டுவிட்றேன் அந்த வீடியோவை. நான் சொன்ன மாதிரி நான் நினச்ச மாதிரி அந்த வீடியோ வந்துச்சு அப்படின்னா என்னோட ஓன் வாய்ஸில் அந்த வீடியோ வரும்.
ஏன் பார்த்தது எங்க ஒன்று கிடந்துச்சு, அதான் அதான் நான் பார்த்தேன்.
வந்துச்சுன்னா நான் 3:45க்கு போட்டு விட்றேன்.
நீ தான் இப்பெல்லாம்
என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஏன்னா அதை நான் வந்து எடிட் பண்ணவே இல்லை. அதை அது எப்படி பண்ணுறணும்னு கூட தெரியல.
இந்த கொடியை ஃபுல்லாக போடுவாங்க.
ஓகே சரி கண்ணன் தங்கம்மா. எவ்வளோ பெரிய கனவு பலிக்குமா பலிக்காமல் இருக்குமா? பலிக்காம இருக்கு. இவ்வளோ பெரிய கனவு பலிக்காம இருக்கு அப்படியா? கண்டிப்பாக பலிக்கும் ராஜாமா. நம்ம பிரபஞ்சத்திட்ட வந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். நான் வந்து இப்போ ரொம்பவே ரொம்பவே சோம்பேறி ஆகிட்டேன், நெசமாக அதான் உண்மை. முதல்ல வந்துட்டு 5:30க்கெல்லாம் எந்திரிப்பேன். 4:30 மணி புதன்கிழமெலாம் பார்த்தீங்கன்னா 4:45க்கு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை புதன் ஓரையில் வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும். அது எனக்கு நடந்திருக்கு, நிஜமாவே நடந்திருக்கு அது.
அதுக்காகவே நான் 4:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். 7 மணிக்கிட்ட தான் எந்திரிக்கிறேன். அப்படி எந்திரிக்கிறனாலேயே நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது ராஜா. ஹரி யார் நீ என்று கேட்கிறார். உருவமும் சத்தமும் வர தொடங்கியது. சத்தம் அதிகமானது. எதற்காக இவர்கள் கஷ்டப்படுத்துகிற நீ, உனக்கு என்ன வேணும்னு அதற்கு அது என் பல வருடம் நான் இங்கு தான் இருக்கிறேன். ஓகே, கமெண்ட் நானும் எழுதிக்கிட்டு தான் இருக்கேன். சரி முருகன், என்னென்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். என்னென்னு சொல்லிட்டு பண்ணுங்க. இல்லைம்மா, சும்மா வீடியோஸ் தாம்மா. ஆல் the best அந்த வீடியோவுக்கு. சரிடி தங்கப்பிள்ள மணிஷ் தங்கம், ரொம்ப நன்றிடி சாமி. அது எப்படி எடிட் பண்ணுவோம்? ஆனால் எனக்கு அது மாதிரி ரொம்ப ஆசை. என்னென்னா, அதாவது நியூஸ் வாசிக்கிற மாதிரி தான். நியூஸ் வாசிக்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு சொல்கிறது, அவ்வளோதான். ஒரு மோட்டிவேஷன் வந்து உங்களுக்கு சொல்கிறது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சொல்கிறதுக்கு, அதை வாசிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும் அது எனக்கு. அதுக்கு தான் நான் எழுதி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு அதை எடிட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அது என்னோட ஓனர் கையில் தான் இருக்குது. அது தீபா இருக்காங்கல்ல, வாழ்க விவசாயம்னு சொல்லிட்டு அந்த அவங்கள்ட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன். அவங்க எடிட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எனக்கு தெரியாதுக்கா, நான் வந்து தெரியாது சிஸ்டர், எனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், நான் கேட்டு எடிட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தீபாமா. நாகராஜன் ராஜா சகோ, 100 சொந்த வீடு இருந்தாலும் கடைசியில் பாக்ஸ்.
10. அம்மா, மணி என்ன?
ஓ, மணி 11 ஆக போகுதுடா. பாக்ஸ் தான் வாடகைக்கு எடுக்கணும். நான் அந்த வார்த்தையை சொல்லலைன்னா பாக்ஸ் தான் எடுக்கணும். அதுதான் வாழ்க்கை. அசால்ட்டாக வாழ்ந்து விட்டு போயிடணும். எதையும் நினைத்து அலட்டி கொள்ளக்கூடாது. சூப்பர் சிஎஸ்என், அதான் உண்மை. சிஎஸ்என் சொல்றது நிஜமா 100க்கு 100 உண்மை. கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. சரியா? அது நாகராஜன் ராஜாக்காக தான் அந்த சொல்லியிருக்காங்க. வாங்க அக்னி அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க அக்னி?